அத்தை, நான் நகை கடைக்கு போய் நெக்லஸ் வாங்க போறேன். உங்களுக்கு எதுவும் வேணுமா? என்னம்மா அது காய்கறி கடைக்கு போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வர மாதிரி கேட்குற? நெக்லஸ்மா நெக்லஸ். ஆமா, நீ நெக்லஸ் வாங்க போறது என் பையனுக்கு தெரியுமா? நெக்லஸை வாங்கி கழுத்துல மாட்டினா இந்த ஊருக்கே தெரிய போகுது, உங்க பையனுக்கு தெரியாதா அத்தை? நல்லா நக்கல் தான் உனக்கு. ஆமா, இப்ப நெக்லஸ்க்கு என்ன அவசரம்? நெக்லஸுக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை அத்தை, எனக்கு தான் நெக்லஸ் வாங்கணும்னு அவசரம். உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா? அதனால தான் அத்தை நான் உங்ககிட்ட மட்டும் பேசிட்டே இருக்கேன். நான் கேட்கறதுக்கு இப்போ ஒழுங்கா பதில் சொல்லு. இப்போ எதுக்காக உனக்கு நெக்லஸ் தேவைப்படுது? அடுத்த வாரம் ஆஃபீஸில் ஒரு பார்ட்டி இருக்கத்த, அதில் கட்டுறதுக்காக ஒரு சேலை வாங்கினேன். அந்த சேலைக்கு மேட்சிங்காக இப்போ நெக்லஸ் எடுக்கலான்னு இருக்கேன். எது, அந்த பச்சை கலர் சேலையா? ஆமா அத்தை, அதே தான். ஆமா, அதுக்கு நெக்லஸ் கொஞ்சம் கூட மேட்சிங்காகவே இருக்காதே. உங்க பையனுக்கும் எனக்கும் கூட தான் மேட்சிங்காகவே இல்லை. அதுக்காக நினைச்ச நேரத்தில் மாற்றிக்க முடியுமா அத்தை? ஏய், என்ன வர வர என் பையனை ரொம்ப கிண்டல் பண்ற, ஓவரா தான் பேசிட்டு இருக்க நீ. என் பையன் காலேஜ் படிக்கும்போது எத்தனை பொண்ணுங்க அவன் பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? உங்க பையன் நடக்கிற ஃபாஸ்ட்டுக்கு பின்னாடி தான் சுத்த முடியும், ஓடி போய் முன்னாடியா நிக்க முடியும்? அந்த காலத்திலே என் பையனுக்கு எவ்வளவு ப்ரப்போசல்ஸ் வந்துச்சுன்னு தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ண பாரு, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. அத்தை, அத்தனை ப்ரப்போசலையும் விட்டுட்டு அவர் என்னதான் ப்ரப்போஸ் பண்ணாரு இதுல இருந்தே தெரியல நான் தான் பெட்டர்னு. உன்னை ப்ரப்போஸ் பண்ணாதான் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் உன்னை ஏன்டா ப்ரப்போஸ் பண்ணோம்னு நினைச்சு உருண்டு உருண்டு அழுதுட்டு இருக்கான். அது உன் கண்ணுக்கு தெரியலையா? எப்படி மாமா டெய்லி உங்களை நினைச்சு ஃபீல் பண்ணி அழுகிறாரே அப்படியா? ஏய், என் புருஷனை பத்தி நான் மட்டும் தான் பேசுவேன், நீ பேசாத. ஆ, உங்க புருஷனை பத்தி நீங்க தான் பேசுவீங்க, என் புருஷனை பத்தி நீங்க தான் பேசுவீங்க. அப்ப என்ன பார்த்தா என்ன இழுச்ச பையன் மாதிரி தெரியுதா? பெரிய மனுஷங்களை கொஞ்சம் கூட மதிக்க தெரியல. நெக்லஸ் வாங்க போறானா நெக்லஸ். அத்தை, உங்களையும் மதிச்சனால தான் உங்களுக்கும் ஏதாச்சும் வாங்கிட்டு வரவான்னு கேட்டேன். சரி, அப்ப எனக்கும் வாங்கிட்டு வா. என்னத்த வேணும்? நல்லா பெரிய பிளாஸ்டரா பார்த்து வாங்கிட்டு வா, உன் வாயில ஒட்டணும். அத்தை, உங்ககிட்ட கேட்டதுக்கு என்னோட மொத்த டயத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. சரி, நான் கிளம்புறேன். போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளுங்க. உங்ககிட்ட காதை கொடுத்துட்டு நான் எப்படி கேட்கறது? இன்னைக்கு தான் முதல் முறையா மாமாவை நினைச்சு எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் எப்படிதான் உங்களோட இத்தனை வருஷமா இருக்காரோ தெரியல. நல்லா இருக்குமா நீ சொல்றது? இப்படி பேசி பேசியே நல்லா இருக்க மனுஷனை எனக்கு எதிராக கிளப்பி விட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண வச்சிருவ போல இருக்கே. ஹை, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. மாமியார் வந்து மகனையும் மருமகளையும் பிரிச்ச காலம் போய் இப்ப மருமக வந்து மாமியாரையும் மாமனாரையும் பிரிச்ச காலம் வந்துருச்சு. அத்தை, மாமாவும் எத்தனை நாளைக்கு தான் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருப்பாரு. அவருக்கும் சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. என் பையன் வரட்டும், முதல்ல உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த வீட்டை விட்டு விரட்டேனா இல்லையான்னு பாரு. அத்தை, இந்த வீடு ஒன்றும் உங்க வீடு கிடையாது. ஆஃபீஸ்ல லோன் போட்டு உங்க பையனும் நானும் வாங்கியிருக்கோம். ஓ, உங்க வீட்டில் வந்து நாங்க தங்கியிருக்கோம்னு எங்களை பார்த்து குத்தி காட்டி பேசுறியா நீ? என்ன அத்தை இது, நான் எப்ப குத்தி காட்டி பேசினேன்? நேரா தானே சொன்னேன், இது எங்க வீடு தான். எப்ப நீ இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டியோ, இதுக்கு மேல இந்த வீட்டில் நாங்க இருக்க மாட்டோம். உங்க மாமா வந்ததும் நானும் அவரும் கிளம்புறோம். அத்தை, நான் உண்மையை சொன்னேன், அவ்வளோதான். அதுக்காக நீங்க ஒன்றும் வீட்டை விட்டு போகணும்னு அவசியம் இல்லை. என்னது வீட்டை விட்டு போறோமா? எந்த முட்டா பையன் சொன்னா? நாங்கள் மேட்னி ஷோக்கு புக் பண்ணியிருக்கோம், உங்க மாமா வந்ததும் நானும் அவரும் கிளம்புறோம்னு சொன்னேன். அதானே பார்த்தேன், நான் கூட ரோஷம் கிசம் வந்துருச்சோன்னு ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன். ஆ.